ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Puthumalar vlogs. இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு நமக்கு இன்றைக்கி டே வந்து எப்படி போச்சு, இன்றைக்கி என்னென்ன வேலைகள்லாம் பார்த்தேன், இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு எப்படியெல்லாம் ரெடியானோம் அப்படிங்கிறத இந்த விளாகில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்னு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? காலையிலேயே எந்திரிச்சாச்சு இன்றைக்கி நேரத்தே. ஏன்னா ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது அப்படின்ட்டு. டெய்லி வந்து வீடை தொடச்சிருவேன். ஏன்னா நம்ம செல்லக்குட்டிகள் இருக்கனால அழுக்காக்கிடுவாங்கன்ட்டு தொடச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டீப் க்ளீனிங் மாதிரி எல்லா இடமும் துடைக்க வேண்டியதாக இருந்துச்சு. எல்லா இடமும் தொடச்சி முடிச்சாச்சு. தொடச்சிட்டு காலையிலேயே குளிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு இப்போ வந்து வெளியில் வந்து ஒரு சின்னதாக கோலம் போட போகிறேன். காலையில் வந்து சின்னதாக போட்டால் போதும். ஏன்னா சாயங்காலம் விளக்கு ஏற்றும் போது பெரிய கோலமாக போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சின்னதாக வந்து நான் கோலம் போட்டேன். முன்னாடிலாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பக்கத்து வீட்டிலலாம் போய் கோலம் போட போவேன். அந்த அளவுக்கு வந்து கோலம் பயங்கரமாக தெரியும். ஆனால் இப்போ வந்து கோலம்லாம் நிறைய மறந்து போச்சு. ஏதோ சின்ன சின்ன டிசைன் இருக்கிறத மட்டும் தான் மாற்றி மாற்றி எப்போயாவது போடுவேன். அதுவும் டெய்லியும் கோலம் போடுற வழக்கம் என்கிட்ட கிடையாது. இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது விட்டுருச்சு. ஏன்னா பயங்கர பேக் பெயின்னால எனக்கு கொஞ்சம் அந்த கோலம் போடுறது வச்சு முக்கியமான நாள் மட்டும் கோலம் போடுவேன். அந்த மாதிரி வந்து வச்சுட்டேன். இப்போ காலையிலேயே குளித்ததுக்கப்புறமா தலையெல்லாம் துவட்டிட்டு இப்போ வந்து காலையிலேயே வந்து டிஃபன் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. என்ன செய்யலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கெல்லாம் வந்து கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்க அந்த காலைல இந்த பருப்பெல்லாம் வச்சனால கொஞ்சம் அப்படியே அந்த விசில் வந்து வெளியில் வந்துருச்சு. சரி, அதை கொஞ்சம் அப்படியே பிசு பிசுன்னு இருந்துச்சு. அதனால் ரெண்டாவது டைமும் துடைக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதை தொடச்சி விட்டாச்சு. தொடச்சதுக்கப்புறமா இப்போ காலையில் வந்து பார்த்திங்கனாக்கா காலையில் காஃபி குடித்தா தானே நமக்கு டே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கனால காஃபி போட்டாச்சு. காஃபி வந்து இன்றைக்கி வந்து பால் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். சரி, அதனால் வந்து கடுங்காப்பி போட்டாச்சு. கடுங்காப்பி கொடுத்துட்டு ஹஸ்பண்டும் கொடுத்தாச்சு. நானும் அப்படியே வெளியில் உட்காந்து வெளியில் உட்காந்து காலைல காஃபி குடிக்கலான்னு உட்காந்தாலே இவங்கெல்லாம் வந்துடுவாங்க. வந்துட்டு மேலே, ஏன்னா மழை பெய்யறனால சகதியிலே அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்து காலெல்லாம் அழுக்கு, நைட்டு ஃபுல்லாக அழுக்காக்கிடுவான்னு பக்கத்தில் வரும்போதே தடுத்துட்டேன். இல்லைன்னா மேலே காலை போட்டு எல்லாம் அழுக்காக்கிட்டு போயிடுவாங்க. நான் காஃபி குடிக்கும் போதே இந்த பெடிகிரி எடுத்துகிட்டு வந்து ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கை கொடுத்துருவேன். கொஞ்சம் அப்படியே அவங்க ஏன்னா கடித்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. டபக்கு டபக்கு டபக்குன்னு முழுங்கிடுறாங்க. ரோசி வந்து நல்லா கடித்து சாப்பிடும். இது வந்து இந்த ரெண்டு பேரும் வந்து என்ன செய்வாங்கன்னா முழுங்கிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக கொடுப்பேன். மற்றபடி ஊற வச்சு சாப்பாடோட கொடுத்துருவேன் நான் பெடிகிரி. காலையிலே வந்து கொஞ்சம் சாமிக்கு மாலையெல்லாம் வாங்கணும்னு சொல்லி சொன்னனால பூவெல்லாம் போய் வெளியில் போயிட்டு ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதையும் வந்து ரெண்டு கவராக மாற்றி வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இல்லைனாக்கா ஸ்மெல்லு வந்துடும் அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது பூ. அதனால் வந்து ஃப்ரிட்ஜிலையும் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு தேங்காய் சட்னி அரைச்சேன்.
நல்லா இருந்துச்சு. கடைசியில் சாப்பிட்டு பார்த்தா நல்ல டேஸ்ட்டு. என்ன கொஞ்சம் காரம் கூடிட்டு பயங்கர உசு உசு உசுன்னு. என் ஹஸ்பண்டு நல்லா சாப்பிட்டு போயிட்டாங்க, எதுவுமே சொல்லலை அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு காரம் பிடிக்கும், அதனால் சாப்பிட்டு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து பயங்கர காரமாக இருந்துச்சு. அப்புறம் இட்லி பொடி வீட்லேயே ரெடி பண்ணியிருந்தேன். எப்போதும் இட்லி பொடி ரெடி பண்ணுறத விட என்னை இப்போ இந்த தடவை வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டேன். நல்லா சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு இட்லி பொடி சாப்பிட்றதுக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வடை வேணான்ட்டாங்க. வெளியில் பூ வாங்கிட்டு வரும்போது உளுந்த வடை எனக்கு பிடிக்குன்னு எனக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் நான் உளுந்த வடை வச்சு ஒன்று சாப்பிட்டேன். அவங்களுக்கு என்ன பலகாரமே வேண்டாம் அப்படிங்கிறனால அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கல, அவங்களே வேணான்ட்டாங்க. அதனால் வந்து நானும் அப்புறம் கொடுக்கல. எனக்கு கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக கேப்ப மாவு கலந்து அந்த மாதிரி லைட்டாக தோ தோசை விட்டுக்கிட்டேன். அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா காலையிலேயே வந்து இந்த ஐயப்பன் இதுக்கு வந்து படியெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நான் வந்து படியேற்றிடுவேன் அப்படின்னாங்க. சரி, அதனால் வந்து சரி மொதல் மதியம் சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து கழுவி வச்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக விளக்கெல்லாம் கொஞ்சம் புளி வச்சு நல்லா தேய்ச்சி, அப்புறம் பதினெட்டு படி அந்த இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி கீச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிச்சு. வந்ததுக்கப்புறமா அப்புறம் மதியமும் சமைச்சிட்டேன். அன்றைக்கி வந்து பருப்பு தான், பாசி பருப்பு வச்சு நல்லா தாளிச்சிட்டேன். அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக இதுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா நல்லா காரமாக நல்லா வந்து உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிட்டேன். மதியம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா அப்புறம் மணி ஆயிடுச்சு. சரி அப்படியே போய் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணால் தான் கரெக்டாக ஆறு மணிக்கு விளக்கு வைக்க கரெக்டாக நேரம் வந்து கரெக்டாக வருங்கிறதுக்காக அப்புறம் அரிசி மாவுலாம் எடுத்துகிட்டு கொழுக்கட்டைக்கு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெல்லம்லாம் காய்ச்சி போட்டு எள்ளு அது இதெல்லாம் என்னென்னலாம் சேர்க்கணுமோ எல்லாம் சேர்த்துட்டு வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. அந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணால் அந்த வெல்லம் காய்ச்சும் இல்லையா, அந்த ஜீராவில் வந்து நம்ம அப்படியே அந்த பொரியை போட்டு நல்லா ஊற்றி நம்ம கிளறி வச்சோம் அப்படின்னா, இது வந்து எங்கள் அத்தை சொல்லி கொடுத்தது தான். கிளறி வச்சோன்னா அப்படியே கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அப்படியே நமக்கு சாமியும் கும்பிட்றதுக்கு அப்படியே நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும் அந்த பொரி. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்போவுமே இந்த கொழுக்கட்டை ரெண்டு கொழுக்கட்டையும் ரெடி பண்ணுவேன். சரி இப்போ பிடி கொழுக்கட்டை மட்டும் போதும்னாங்க, அதனால் வந்து அதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ விளக்கு வந்து நான் விளக்கு வந்து வாங்கி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த விளக்கை தான் வந்து யூஸ் பண்ணிடலான்ட்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஆனால் இந்த மெழுகுதிரி உள்ள விளக்கும் வந்து வாங்கினோம். ஆனால் இது வந்து யூஸ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு, தூறிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் எல்லா பக்கமும் விளக்கு வைக்க முடியல. இருந்தாலும் வெளியில் வந்து வைக்க தான் செஞ்சேன். மழை வந்து கொஞ்ச நேரத்துக்கு எரிஞ்சிச்சு, அப்புறம் அணைஞ்சிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. மழை பெஞ்சிட்டு இருந்தனால எல்லா விளக்குமே யூஸ் பண்ண முடியல. மழை இல்லைனாக்கா மாடி ஃபுல்லாக வச்சுருந்துருக்கலாம் அந்த வருஷம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும் விளக்கு வைக்கும் போது.
விளக்குக்கு எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம்லாம் வச்சு முடிச்சாச்சு. இனி வாங்கிட்டு வந்த பூவெல்லாம் நமக்கு விளக்குக்கு சாமிக்கு படத்துக்கெலாம் போட்டுட்டு வாங்கி எடுத்து வச்ச கொ கொழுக்கட்டை பொரி எல்லாமே ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுட்டு சாமி கும்பிட வேண்டியது தான்.